அதாவதுங்க, இந்த கரூர் நீதிமன்றத்தில் வந்து அவர் மேலே ஒரு பொய்யான வழக்கு புனையப்பட்டு அவரை கஸ்டடி எடுத்து கொண்டு வந்தாங்க, ரிமாண்ட் பண்ணாங்க. சென்னை புழல்லேருந்து கூட்டிகிட்டு வந்தாங்க. நாலு நாள் கஸ்டடி எடுத்து விசாரித்தாங்க. விசாரித்ததுக்கப்புறம் ஜாமீன் மனு நாங்கள் இங்கேயே தாக்கல் பண்ணோம். ஜேஎம் ஒன் கோர்ட், அதாவது குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் எண் ஒன்றுலேயே வந்துச்சு. தீர விசாரித்தாங்க, ரெண்டு பக்கம் விசாரித்தாங்க. விசாரித்ததில் எங்கள் பக்கம் உள்ள நியாயத்தை வந்து தெளிவாக நாங்கள் சொன்னோம். என்னென்னா, அவர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு ஒருத்தர், ஏழரை லட்ச ரூபா என்னை ஏமாற்றிட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அந்த புகாரில் எந்த இடத்துலையுமே சவுக்கு சங்கர்ன்ற பேரோ சவுக்குன்ற மீடியாவோட பேரோ வரவே கிடையாது. இதை நாங்கள் முன்னிலைப்படுத்தினோம். அதே மாதிரி வந்து விக்னேஷ் அப்படின்னு ஒருத்தர் வந்து ஏழரை லட்சம் ஏமாத்திட்டதா அவர் சொல்லியிருக்கிறார். யார்? கிருஷ்ணன்றவர் சொல்லியிருக்கிறார். அந்த விக்னேஷ் அப்படிங்கிறவர் வந்து சவுக் இணையதளத்தில் வேலை பார்த்ததா சொல்லியிருக்காங்க. ஆனால் அவர் சவுக் இணையதளத்தில் வேலை பார்த்ததுக்கான எந்த விதமான ஆதாரங்களும் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படவில்லை. அது ஒன்று தான் மு முக்கியமான ஆதாரம். அவர் இந்த அவருக்கும் இந்த இந்த இணையதளத்துக்கும் சம்மந்தமே கிடையாது. அதை நாங்கள் கேட்டோம், இது மாதிரி இருந்ததுன்னா கொடுங்க, நாங்கள் ஒத்துக்கிறோன்னு சொன்னோம். அதே மாதிரி ஏழரை லட்ச ரூபா பணத்தை வாங்கி நான் சவுக்கு சங்கர் அவர்களுக்கு தான் கொடுத்துருந்தேன் அப்படின்னு அவர் சொல்லியிருந்தார். அதுக்கான ஆன்லைன் டிரான்சாக்ஷனோ இல்லை எந்த இடத்துல வச்சு கொடுத்தோம், யார் சாட்சியை வச்சு கொடுத்தோம், எந்த விதமான ஆதாரங்களுமே தாக்கல் பண்ணவே இல்லை. நேற்றே இதுக்கான என்கொயரியை நான் பேசிட்டேன். பேசிட்டு ஒரு நாள் அவங்களுக்கு டைம் கொடுத்தாங்க. அதாவது உண்மையிலுமே வந்து சவுக்கு சங்கர் மீடியாவில், சவுக் மீடியாவில் தான் இந்த விக்னேஷ் என்பவர் பணிபுரிஞ்சாரா அப்படிங்கிறது ஏதாவது ஆதாரம் கொடுங்கன்னு கேட்டாங்க. அதே மாதிரி இந்த ஏழரை லட்ச ரூபாய் வாங்கி சவுக்கு சங்கர் தான் கொடுத்துருக்கார் அப்படிங்கிறது ஆன்லைன் டிரான்சாக்ஷன் இல்லை பேங்க் டிரான்சாக்ஷன் இல்லை வேறு ஏதாவது சாட்சிகள் இருக்கான்னு கேட்டார். இது எதுவுமே அவங்களால கொடுக்க முடியல. அதே மாதிரி அந்த இதில் வந்து கொடுத்த புகார்தாரர் கிருஷ்ணன் என்பவர் வந்து ஒரு வருஷமாக அவர்கிட்ட பேசினதாக சொல்கிறார். எந்த இடத்துலையும் வந்து அவர் சவுக் சங்கர்கிட்ட வேலை பார்க்குறாரு, சவுக் மீடியாவில் விளம்பரம் பண்ணுறதுக்காக தான் பணம் வாங்கினாருன்ற வார்த்தையை யூஸ் பண்ணல. அதனால் தீர விசாரித்து இது முற்றிலும் ஜோடிக்கப்பட்ட வழக்கு அப்படிங்கிறத நீதிமன்றம் தெரிஞ்சுக்கிட்டு எங்களுக்கு பெயில் கொடுத்துருக்காங்க. இது வந்து நீதிக்கு கிடைச்ச வெற்றி இல்லை. இது மாதிரி பொய் வழக்குகள் போட்டு அடக்குமுறையை கையாண்டவங்களுக்கு இது கொடுக்குற ஒரு சவுக்கடி. அதனால் இது ரொம்ப சந்தோஷமான விஷயம். இது மாதிரி கரூரில் நிறைய பொய் வழக்குகள் போடப்பட்டுட்டு தான் இருக்காங்க. ஒன்று ஒன்று மக்கள் வந்து நீதிமன்றத்தை மட்டுமே நம்பியிருக்காங்க. அந்த நீதிமன்றம் இன்றைக்கி மக்களுக்கு வந்து நல்ல தீர்ப்பு வழங்கியிருக்கு. இதே மாதிரி போடப்பட்டிருக்கிற பொய் வழக்குகள் எல்லா வழக்குகளையுமே நீதிமன்றம் தீர விசாரித்து உரிய ஜாமீன், உரிய நீதி வழங்குங்கிறதுக்கு இது ஒரு முன்மாதிரியான எடுத்துக்காட்டு.